கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நன்மை கிருபை நாள்தோறும் என்கிற இந்த செய்தியின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் தேவனை துதித்து ஸ்தோத்திரம் பண்ணலாம். இன்னயோളം എന്നെ നടത്തി, ഇന്നയോളം എന്നെ പുലർത്തി, എൻ്റെ യേശു എത്ര നല്ലവൻ, അവനെന്നെന്നും മതിയായവൻ. എൻ്റെ യേശു എത്ര നല്ലവൻ, അവനെന്നെന്നും മതിയായവൻ. എൻ്റെ പാപഭാരമെല്ലാം തൻ്റെ ചുമലിലേറ്റുകൊണ്ട് എനിക്കായി കുരിശിൽ മരിച്ചു. എൻ്റെ യേശു എത്ര നല്ലവൻ. എൻ്റെ പാപഭാരമെല്ലാം തൻ്റെ ചുമലിലേറ്റുകൊണ്ട് എനിക്കായി കുരിശിൽ മരിച്ചു. എൻ്റെ യേശു എത്ര നല്ലവൻ. എൻ്റെ ആവശ്യങ്ങളറിഞ്ഞ് ആകാശത്തിൻ കിളിവാതിൽ തുറന്ന് എല്ലാം സമൃദ്ധിയായി നൽകുന്നവൻ എൻ്റെ യേശു നല്ല ഇടയൻ. എല്ലാം സമൃദ്ധിയായി നൽകിടുന്ന എൻ്റെ യേശു നല്ല ഇടയൻ. ഇന്നയോളം എന്നെ നടത്തി, ഇന്നയോളം എന്നെ പുലർത്തി, എൻ്റെ യേശു എത്ര നല്ലവൻ, അവനെന്നെന്നും മതിയായവൻ. എൻ്റെ യേശു എത്ര നല്ലവൻ, അവനെന്നെന്നും മതിയായവൻ.
എന്റെ യേസു എത്ര നല്ലവൻ, അവനെന്നെന്നും மதியாயவன். நம்முடைய ஆண்டவர் நல்லவர், நம்முடைய ஆண்டவர் உயர்ந்தவர். நம்முடைய ஆண்டவரை போல நம்மளை நேசித்து நடத்துகிறவர் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. தனிமையோடு தவித்துக் கொண்டிருக்கிறீங்களா? வழி நடத்த யாருமே இல்லை, வழிகாட்ட எவரும் இல்லை என்று எண்ணுகிறீர்களா? உங்களையும் என்னையும் வழி நடத்துகிறவரும், உங்களையும் என்னையும் ஒவ்வொரு நாளும் போஷிக்கிறவரும் போதிக்கிறவரும் நல்ல தகப்பனுமாக இருந்து நம்மளை நடத்துகிற தேவன் கர்த்தராகிய இயேசு. அவரை நேசிக்கவும் விசுவாசிக்கவும் பின்பற்றவும் இன்றைக்கு தீர்மானித்தால் உங்களையும் என்னையும் அவர் ஒவ்வொரு நாளும் அழகாக கரம் பிடிச்சு நடத்துவார். அப்படி செய்கிற நல்ல கிருபைக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் நம்ம வாசிக்கும்படியாக சங்கீதம் 136 அதனுடைய 1வது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. வாசித்த இந்த வேத வசனத்திலே குறிப்பாக அந்த சங்கீதம் முழுவதையும் நீங்கள் வாசித்து பார்த்தால் ஆண்டவராகிய தேவன் நல்லவர் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் எல்லாருக்கும் நல்லவராக இருக்கிறார். எல்லா மனிதனுக்கும் அவர் நல்லவராகவே இருக்கிறார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அவர் நல்லவராக இருக்கிறதுனால இந்த பூமியில அவர் நல்லதையே செய்கிறார். துன்மார்க்கன் என்றைக்கும் துன்மார்க்கமானதை செய்வான், நல்லவர்கள் என்றைக்கும் நல்லது செய்வாங்க. தேவனுக்கு மகிமை. இப்போ கர்த்தர் நல்லவராக இருக்கிறதுனால அவர் நன்மையானதை செய்கிறவராகவும் இருக்கிறார் என்று வேதத்தில் நம்ம படிக்கிறோம். யாருக்கு கர்த்தர் நல்லவராக இருக்கிறார் தெரியுமா? துன்மார்க்கனுக்கு அவர் நீதி செய்கிறவராகவும், துன்மார்க்கன் மேலே துன்மார்க்கனுடைய துன்மார்க்கத்தை ஆண்டவர் எதிர்க்கிறவராகவும் இருக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் அவர் தேவனை தேடுகிற பிள்ளைகளுக்கு நல்லவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, சுத்த இருதயமுள்ள இஸ்ரவேலுக்கு கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார் என்று சங்கீதம் 73:1 நீங்கள் பார்க்க முடியும். பாருங்கள், கர்த்தர் யாருக்கு நல்லவராக இருக்கிறார்? சுத்த இருதயமுள்ள இஸ்ரவேலுக்கு.
ஆனால் அநியாயம் செய்கிறவர்களுக்கு அவர் பயங்கரமான தீர்ப்பு செய்கிறவராயிருப்பார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். புலம்பலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை படித்து பாருங்கள். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். பாருங்கள், தமக்கு காத்திருக்கிறவங்களுக்கு அவர் நல்லவராயிருப்பார். நல்லவராயிருக்கிற தேவன் ஸ்தோத்திரம் அவர்களுக்கு உதவி செய்வார். அவர் காத்திருக்கிறவர்களுக்கு உதவி செய்வார். அவருடைய ஆத்துமாக்களுக்கு, தம்மை தேடுகிற ஆத்துமாக்களுக்கு கர்த்தர் நல்லவராக இருப்பார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒருபோதும் நாம தேவனுக்கு முன்பாக தேவையற்ற பயம் நமக்கு தேவையில்லை. உண்மையாக கடவுள் பக்தி உள்ள ஒரு பயம் நமக்கு இந்த நாட்களில் இருக்கட்டும். இன்னும் நீங்கள் இன்னும் நாகூம் தீர்க்க தரிசனம் 1:7 படிச்சீங்கன்னா, கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். அவர் நல்லவராக இருக்கிறதுனால இக்கட்டு வரும்போது அரணான கோட்டையாக இருப்பார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலையும் கூட நீங்களும் நானும் ஆமீன் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் அவரை தேடுகிறவர்களுக்கும் அவர் நல்லவராக இருக்கிறார். நீங்கள் அவரை தேடி பாருங்க, அவர் உங்களுக்கு நல்லவராகவே இருப்பார். எல்லா சூழ்நிலையும் நல்லவராக இருப்பார். எப்போ நல்லவராக இருப்பார். ஏமாற்ற மாட்டார், பொய் சொல்ல மாட்டார், வஞ்சிக்க மாட்டார், உங்களுக்கு அநியாயமும் செய்ய மாட்டார். உங்களை அருமையாய் நடத்துவார். அவருக்கு பிரியமாய் வாழ இன்றைக்கு நம்மளை தேவனுக்கு ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். நல்ல பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி. எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி. எங்களுக்கு நீ நல்லவராய் இருக்கிறதற்காய் நன்றி. நன்மை செய்கிறவராய் இருக்கிறதற்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து கூட இரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.